காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சாலவாக்கம் ஒன்றிய கழகத்தின் சார்பில் சாலவாக்கம் பஸ் நிலையத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு 49 கிலோ எடை கொண்ட கேக்கை எம்.எல்.ஏ சுந்தர் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினார். அதைத் தொடர்ந்து 98 நிர்வாகிகள் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினர். இந்நிகழ்வில் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் அப்துல் மாலிக், ஒன்றிய செயலாளர் குமார், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், துணை அமைப்பாளர் சஞ்சய் காந்தி, மணி பால்ராஜ், ஆண்டே ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா சக்திவேல், தர்மராஜ், மாவட்ட கவுன்சிலர் சிவராமன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வெங்கட்ராமன், பொருளாளர் பாலமுருகன், ஊராட்சி செயலாளர் வெங்கடேசன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் நந்தா, ஒன்றிய குழு உறுப்பினர் சேகர், ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் கோகுலக்கண்ணன் மற்றும் ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் காசுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.